ஏஐ என்னும் செயற்கை நுண்ணறிவு எல்லா துறைகளிலும் மனிதர்களுக்கு சவால் விடும் வகையில் மாபெரும் பாய்ச்சலை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் செய்துமுடிக்க பல மணி நேரங்கள் அல்லது நாட்கள் எடுக்கும் வேலைகளை இப்போது ஒரு சில நொடிகளிலேயே அடைந்துள்ளது. நம்முடைய கற்பனையில் தோன்றும் விஷயங்களை உள்ளீடாக கொடுத்தால் அதனை உருவாக்கி தந்துவிடுகிறது. ஆனால் தற்போது இந்த ஏஐ அதன் ஆரம்ப கட்டத்தில்தான் இருக்கிறது என்பதையே நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு நேர்மறையான முன்னேற்றம் என்றாலும் இது பலவகைகளில் பாதகமாகவும் அமைந்து விடுவதையும் பார்க்கிறோம். ஏஐ மூலம் பிரபலங்களின் குரல் மற்றும் உருவங்களை நகலெடுத்து உருவாக்குவது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவின் சில முன்னணி நடிகைகளின் முகத்தை ஏஐ மூலம் மற்றொரு வீடியோவில் உள்ள பெண்ணின் உடலில் பொருத்தி பரப்பிய சம்பவம் சர்ச்சையை கிளப்பியது. இதில் அரசியல்வாதிகள் அவர்களின் தவறுகளிலிருந்து தப்பிக்க ஏஐ மீது பழியை தூக்குகின்றனர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் தினசரி பத்திரிகைகள், நாளிதழ்கள் ஓவியங்களுக்கு பதிலாக புகைப்படங்களை பயன்படுத்தத் தொடங்கியிருந்தது. இந்த பத்திரிகைகள் வீமர் குடியரசு ஆட்சியின் காலத்தில் பிரபலமாகின. 1920களில் ஜெர்மனியில் பொருளாதார நிலைமைகள், சமூக குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் பரவலாக இருந்தது. பொய்யான புகைப்படங்களை தொடர்ந்து திருமந்திரிக்கிற Illustrated Observer மாத இதழை நாஜிக்கள் 1926-ல் தொடங்கின. பேரணிகளை பற்றிய போலியின் புகைப்படங்கள் உண்மை என்பதை உறுதி செய்யும் வகையில் ஆதாரமாய் இருந்தன. உண்மையான புகைப்படங்களை தவறான தலைப்புகள் மூலம் மக்களின் மனதில் சந்தேகத்தை உருவாக்கினர். 1933ஆம் ஆண்டு நாஜிக்கள் ஆட்சியை பிடித்ததில் போலியான புகைப்படங்களும் முக்கிய பங்காற்றியது. தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் போலி மற்றும் உண்மையை கண்டுபிடிக்க பாமர மக்கள் சிரமப்படுகிறார்கள். நாஜிக்கள் செய்தவற்றை நம்பி நிறைய மக்கள் இன்னும் அந்தளவு தொடர்ந்துள்ளனர். இப்போது சமூக வலைதளங்களில் பகிரப்படும் போலி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை ஆகவே ஆராய்கிறோம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.